உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஃப்ரிட்ஜு என்னால் கிச்சனில் வைக்க முடியல, ஹாலில் வச்சுக்கிறேன், வச்சுக்கோ.
ம்.
ஆனால் அது எங்கே வைக்கிறேங்கிற போது தான் சார் வடகிழக்குங்கிறது உங்கள் தலைப்பகுதி, தலை மேலே வெயிட் இருக்கக்கூடாது.
ம்.
அப்போ தலையில் கொண்டு போய் ஃப்ரிட்ஜை வைக்காதீங்க. வடகிழக்கு மூலையில் போய் ஒரு ஃப்ரிட்ஜை வச்சிடுறது, பீரோ வைக்கிறது.
Land வாங்கும்போதே சம் வாஸ்து பார்த்து தான் வாங்கணுமா? நான் பக்கத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து தான் வாங்கணுமா?
வாஸ்து குறைபாடுங்கிறதே முதல் தவறு. நீங்கள் என்ன உங்களுக்கு கிடைத்ததோ அதை வந்து நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளுங்கள். வடக்கில் மழை இருந்ததுன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பிரச்சனை வரும். இதற்கு நீங்கள் ஒரு காம்பவுண்டு போட்டுங்க, அப்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவருடைய அந்த கர்மாக்கள் உங்களை தீண்டாது.
ஒருத்தவங்க வீட்டை பார்த்துட்டு இந்த வீட்ல கண்டிப்பா வந்து பெண் குழந்தை மட்டும் தான் பிறக்கும், இல்ல ஆண் குழந்தை மட்டும் தான் பிறக்கும்.
இந்த வீடு இப்படி இருந்தால் உங்களுக்கு முதல் குழந்தை பெண்ணாக தான் பிறக்கும். வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அந்த வீடு யார் பெயரில் இருக்கிறது என்பதை ஒரு வாசனை சரியாக சொல்லணும்.
கிளாஸ்ல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் மாணவர்களுக்கு சொல்லி தரீங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
உங்கள் வீட்டில் தான் குறை இருக்குதுன்னு நினைக்கிறீங்க, ஆனால் அது குறையா நிறையான்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. அவருக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைங்க. இப்போ ஆண் குழந்தைங்க இல்லைங்கிறது தான் அவருடைய மாபெரும் குறை.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். முக்கிய நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். டவுன்லோட் லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது. இன்று நம்மோடு வாஸ்து ஆராய்ச்சியாளர் DR.Ravi Ramana அவர்கள் இணைந்திருக்கிறார். வாருங்கள் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
இப்போ நான் வீட்டில் ஒவ்வொரு பொருள் வைக்க, ஃப்ரிட்ஜ் வைக்கிறேன், வாஷிங் மிஷின் வைக்கிறேன், ஒரு டேபிள் வைக்கிறேன், ஒரு டிவி வைக்கிறேன், இதுவுமே நான் வந்து வாஸ்து பார்த்து சரியான திசையில தான் வச்சாகணுமா?
தேவையே கிடையாது, தேவையே கிடையாது. இதுதான் நம்ம வந்து முட்டாள்தனம்னு சொல்கிறோம்.
ம்
அதாவது ஃப்ரிட்ஜு என்னால் கிச்சனில் வைக்க முடியல, ஹாலில் வச்சுக்கிறேன், வச்சுக்கோ.
ம்
ஆனால் அது எங்கே வைக்கிறேங்கிற போது தான் நான் பாடமே நடத்திடுறேன் ஒவ்வொரு இன்டர்வியூலையும்.
ம்
சார் வடகிழக்குங்கிறது உங்கள் தலைப்பகுதி, தலை மேலே வெயிட் இருக்கக்கூடாது.
ம்
அப்போ தலையில் கொண்டு போய் ஃப்ரிட்ஜை வைக்காதீங்க. வடகிழக்கு மூலையில் போய் ஒரு ஃப்ரிட்ஜை வச்சிடுறது, பீரோ வைக்கிறது, டைனிங் டேபிளை தள்ளி போடுறது. நான் முதல்ல பார்ப்பேன், எதுனா டைனிங் டேபிள் போய் வடகிழக்கு மூலையில் தள்ளி போட்டுக்கிறீங்க, தென்கிழக்கில் கிச்சன் வச்சுட்டீங்கன்னு, வேறு எங்கே சார் மூலையில் நீங்கள் ரீச் ஆகணும், நடக்கணும் டெய்லி.
ம் ம் ம்
அதனால் அந்த வடகிழக்கு மூலையில் போட்டிருக்கிற டேபிள் இருக்குல்ல, அதை கொஞ்சம் நகர்த்தி சுற்றி வந்து பரிமாறுங்க. இல்லை இதை தூக்கி எடைக்கு போடுங்க, கீழே உட்காந்து சாப்பிடுங்க.
ம் ம்
இல்லை சார் அவ்வளோதான்.
அதுவுமே இந்தந்த திசையில வைக்கணும்ட்டு இருக்கு.
இப்போ ஒன்றும் இல்லை, வடகிழக்கு மூலையில் உங்களுக்கு ஒரு யாரோ ஒருத்தர் வந்து சொன்னாங்கன்னு சொல்லி 4 பேர் வந்தால் நல்லா இருக்கு இல்லையான்னு சொல்லி தேக்குட்டில் டீ குட்டில் ஒரு பெரிய டைனிங் டேபிள் வாங்கி அந்த வடகிழக்கு மூலையில் தள்ளி விட்டீங்க.
ம் ம் ம்
அதில் முதல்ல பழத்தை வச்சு அழகு பார்ப்பீங்க. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக எல்லா பொருளும் சேர்ந்து கடைசியில் அது என்ன ஆகிடும், ஓப்பன் ஸ்டோர் ரூம் மாதிரி ஆகிடும்.
ஆமா. ம் ம்
அதில் யாரும் சாப்பிட்றது கிடையாது, கீழே உட்காந்து தான் சாப்பிடுவீங்க.
ம் ம்
அப்புறம் எதுக்கு அது? அது என்னைக்கு வந்ததோ அன்னையிலிருந்து மனசில் ஒரு அழுத்தம், குடும்பத் தலைவருக்கும் தலைவருக்கும் இடையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு எல்லாம்
ம் ம்
சண்டை.
டைனிங் டேபிளை தூக்கி வெளியே போடுங்கன்னா பிரச்சனை சால்வ் ஆகும். இதுதான் வாஸ்து. சரி, அதே போல் இல்லற உறவில் பிரச்சனைன்னு ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். இந்த 5 தலைமுறை ஆட்கள்கிட்டலாம் போய் லேகியம் வாங்கி சாப்பிட்றோன்னா அதுக்கு நீங்கள் நைருதியை பார்க்கணும். அந்த நைருதியில் ஒரு கிணறோ ஒரு வாசலோ இருந்தால் அது வந்து மண் ஸ்தானம்.
ம். ஓகே.
அந்த மண் ஸ்தானத்தில் வந்து நீங்கள் ஒரு தவறு செய்து விட்டீர்கள் என்றால் அந்த ஸ்தானத்தை தான் மாஸ்டர் பெட்ரூம்னு சொல்லுவோம்.
ம்.
மாஸ்டர் என்ன பண்ணுறாரு? குழந்தைகளை பெற்றுக்கொள்கிறார். அப்போ அந்த குழந்தை பெற்றுக்கொள்ளும் வேலையில் அந்த ஒரு காரியத்தில் தடை ஏற்பட்டால் நீங்கள் முதல்ல டாக்டர்கிட்ட போகக்கூடாது. தென் மேற்கு திசையில் உள்ள உங்களுடைய மாஸ்டர் பெட்ரூமில் அங்கேயும் ஒரு ஈசானியம் இருக்கும்.
ம். ம்.
ஒவ்வொரு ரூம்லேயும் ஒரு ஈசானியம் இருக்கும். ஒரு 4 சதுரம் போட்டுட்டீங்கன்னா அந்த 4 மூலையிலேயும் 4 ஈசானியம் வந்துடும். ஒரு வீட்டை 100 பிரிச்சிங்கன்னா 100 ஈசானியம் வரும்.
ம். ம்.
எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் மாதிரி. அதை எல்லாரும் தயவுசெய்து நினைவில் வைத்துக்கொள்ளணும். அப்போ அந்த ரூமோட ஈசானியத்தில் தேவையில்லாத பொருட்களை எல்லாம் போட்டு, தலையணை, அது இது, பெட்ஷீட்டு, இவங்களுடைய பழைய ட்ரெஸ்ஸு, அழுக்கு துணிகள் எல்லாத்தையும் போட்டு வச்சுருப்பாங்க பெட்ரூமில்.
ம். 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 ம்.
புருஷன் பொண்டாட்டி இடையில எப்போ பார்த்தாலும் ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும். இவங்க கவுன்சிலிங் போவாங்க. நம்ம போய் என்ன பண்ணுவோம்? முதல்ல இதெல்லாம் தூக்கி வெளியே போடுங்க.
ம்.
இன்னும் சில பேர் வாஷிங் மிஷினே கொண்டு வந்து பெட்ரூம்குள்ளே வச்சுருப்பாங்க.
ம்.
இடம் இல்லை, வாஷிங் மிஷின் இல்லாமல் வாழ முடியலை.
ஆமா.
அப்போ நகரத்தில் இருக்கிற ஒரே ஒற்றை அறையுள்ள வீட்டில் வாஷிங் மிஷினை கொண்டு போய் அங்கே தான் வைக்க முடியும். ஏன்னா அங்கே தான் ஒரு அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது.
ம்.
அதுலேருந்து ஒரு பைப்பை தூக்கி வாஷிங் மிஷின். அப்போ அந்த வாஷிங் மிஷினை எடுங்க.
ஓகே.
அப்போது உங்களுடைய மனதை சரிப்படுத்துகிற விஷயங்களை தான் ஒரு வாஸ்து நிபுணர் முதலில் செய்ய வேண்டும்.
ம்.
உங்கள் மனம் சரியானா ஆல்ரெடி உங்ககிட்ட பணம் இருக்குங்கிற உண்மையை நீங்கள் தெரிந்து கொள்வீர்கள்.
Okay sir. அடுத்து நான் இப்போ ஒரு Land வாங்குறேன், அங்க நான் வீடு கட்டுறேன் அப்படிங்கும்போது, என்னோட நான் லேண்டுக்காக நான் வாஸ்து பார்க்குறதா இருக்கட்டும், இல்லை வீடு கட்டுறதுக்காக நான் வாஸ்து பார்க்குறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஓகே. ஆனால் நிறைய வாஸ்து நிபுணர்கள் சொல்ற விஷயம் என்ன அப்படின்னா, பக்கத்துல இருக்கிற Land இப்படி இருக்கணும், ஆப்போசிட்ல இருக்கிறவங்க இப்படி இருக்கணும், இதனால உங்களுக்கு பாதிப்பு வரும், ஒரு பாலடைஞ்ச பங்களா பக்கத்துல இருக்கக்கூடாது, ஒரு குளம் பக்கத்துல இருக்கக்கூடாது, சம்திங் ஏதாவது அந்த மாதிரி சொல்லும்போது அதை என்னால எப்படி சரி பண்ண முடியும்? நான் Land வாங்கும் போதே சம் வாஸ்து பார்த்து தான் வாங்கணுமா? நான் பக்கத்துல இருக்கிற எல்லா விஷயங்களையும் பார்த்து தான் வாங்கணுமா?
ஒரு உண்மையை சொன்னால், இந்த வாஸ்து நிபுணராக ஒருத்தர் மாறுவது, ஜோதிடராக மாறுவது அவன் வீட்டில் இருக்கிற குறையினால தான் மாறுறான்.
ம்ஹும்.
ஏன்னா நல்ல வேலைக்கு போக மாட்டேனே. இப்போ என்ன யார் வாஸ்து பார்க்க சொன்னான்?
ம்.
நான் ஏதாவது ஒரு IAS collector ஆகி இன்னும் பந்தாவாக இருக்கலாமே.
ம்.
பணமாக முக்கியம் வாழ்க்கையில், அங்கீகாரம் முக்கியம் இல்லை.
ம்.
அதனால் வாஸ்து குறைபாடுங்கிறதே முதல் தவறு. நீங்கள் என்ன உங்களுக்கு கிடைத்ததோ அதை வந்து நீங்கள் சரிப்படுத்திக் கொள்ளணும். என் ஒய்ஃபு சிகப்பாக இல்லைங்கிறத ஒரு ton fair and lovely cream வாங்கி கொடுங்கன்னு மாமனார்ட்ட போய் கேட்க முடியும்? அது பூசினா அந்த அம்மா சிகப்பாயிடுவாங்களா?
ம்.
இந்த அம்மாவுக்கு இதுதான் கலர், நான் இந்த அம்மா கூட வாழுவேன், என் குழந்தையில கொஞ்சம் ஒரு குழந்தையாவது கருப்பாக தான் பிறக்கும்.
ம். ம்.
அப்படி நீங்கள் முதல்ல முடிவு பண்ணிக்கிறீங்கல்ல.
ம்.
அப்போ நீ முதல்ல நீ சிவப்பான பிள்ளையை கல்யாணம் பண்ணிக்கணும்.
ம்.
மாப்பிள்ளை கருப்பாக இருக்காருன்னா கருப்பான ஒரு பொண்ணு கண்டிப்பாக குழந்தை உங்கள் வீட்டுக்கு பிறக்கும். இல்லை இல்லை எனக்கு வந்து இத்தனை 2-3 குழந்தை பெற்றுப்பேன், 3மே சிவப்பாக தான் இருக்கணும்னா அப்புறம் எந்த ஆளை கட்டிக்கிட்டே?
ம். ம். ம்.
அது போல தான் உங்களுக்கு என்ன ஒரு இடம் கிடைச்சதோ அதில் தான் வந்து நம்ம வந்து வாழணுமே தவிர, இவன் வாஸ்துக்காரன் சொல்கிறாங்கிறதுக்காக இந்த மலையை தாண்டி அந்த கடலுக்கும் அந்த கடலை தாண்டி இந்த நதிக்கும் போயிட்டு இருக்க முடியாது.
ம். ம். ம்.
ஏப்பா இருக்கிறது இவ்வளோதான் இடம், எனக்கு வடக்கில் மலை இருக்குது, நான் என்ன பண்ணுறது?
ம்.
இதுதான் அவர்களுடைய கேள்வி.
ஆமா.
ஐயா வடக்கில் மலை இருந்ததுன்னா கொஞ்சம் பொருளாதார ரீதியாக பிரச்சனை வரும். ஆனால் இதற்கு நீங்கள் ஒரு காம்பவுண்டு போட்டுங்க வடக்கில்.
ம். ம்.
பிறருடைய காம்பவுண்டு உங்களுடைய காம்பவுண்டு ஒன்றா இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணிங்கன்னா வடக்கில் கொஞ்சம் தயவு செய்து தனி காம்பவுண்டு போட்டுங்க. ஏன்னா தனி அத்து, அது அப்படின்னா உங்களுக்கான பகுதியில் இது என்னுடைய பகுதி அப்படின்னு நீங்கள் உறுதிப்படுத்திங்க.
ம். ம்.
அப்போது பக்கத்து வீட்டில் இருக்கிறவருடைய அந்த கர்மாக்கள் உங்களை தீண்டாது. ஒரு வரப்பை நம்ம தீர்மானிக்கிறது இல்லையா காட்டில், அதுபோல் இது வேலையை செய்தால் கண்டிப்பாக வேலை செய்யும்.
ம். ம்.
நீங்கள் ஒரு காட்டுக்குள்ளே போய் நின்றுக்கிட்டு வயல்வெளியில் நின்றுக்கிட்டு அந்த வரப்பை பார்த்து இந்த வரப்புக்கு உரிமையாளர் பெண்ணா ஆனா, இந்த வரப்புக்கு உரிமையாளருக்கு முதல் குழந்தை ஆனா பெண்ணா, அவருக்கு குழந்தை இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு செகண்டில் சொல்லிடலாம்.
ம்ஹ்ம்.
வெறும் வரப்பை பார்த்து.
ஓகே.
ஒருத்தர் கோடு கிழிக்கிறார், எதில் என் இடம் இதுதான் சொல்லி அவர் வரைகிற இந்த ஸ்டைலை வச்சு அவருக்கு முதல் குழந்தை ஆனா பெண்ணா, குழந்தை இருக்கா இல்லையா, இல்லை அந்த குழந்தைக்கு என்ன பிரச்சனை இருக்குன்னு நீங்கள் சொல்லிடலாம்.
ம். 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 ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த ஒரு தீர்மானிக்கப்பட்ட ஒரு உலகத்தில் நம்ம வாழ்கிறோம்.
ம்ஹ்ம்.
நீங்கள் எதையும் தீர்மானிக்க இங்கே மிச்சம் எதுவும் இல்லை. ஏற்கனவே டிசைட் பண்ண இடத்துல வாழ்கிறதுனால இடத்த மாற்றிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்தால் மாற்றிங்க, இல்லாவிட்டால் வாஸ்து விதிகளை அந்த இடத்துக்குள் பொருத்தி பாருங்கள் என்பதுதான் நம்முடைய கொள்கையை தவிர, இந்த இடம் இப்படி ஆயிடுச்சு இந்த வீட்டை அப்படியே விட்டுட்டு வெளியே போயிடுங்கன்னு யாரையும் முதல்ல சொல்லக்கூடாது.
ம்.
சொல்லுங்கள்.
சார் இன்னொரு விஷயம், இப்ப நீங்க வந்து ஒரு வரப்ப பார்த்தே இந்த வீட்ல வந்து ஆண் குழந்தையா, பெண் குழந்தையா டிசைட் பண்ணிட முடியும் அப்படின்னு சொன்னீங்க. ஒருத்தவங்க வீட்ட பார்த்துட்டு இந்த வீட்ல கண்டிப்பா வந்து பெண் குழந்தை மட்டும் தான் பிறக்கும், இல்ல ஆண் குழந்தை மட்டும் தான் பிறக்கும் அப்படிங்கிற விஷயம் எல்லாமே நம்மளால பிரெடிக்ட் பண்ண முடியுமா?
30 வருஷம் அதை நான் செய்து கொண்டிருக்கிறேன். 30 வருடமாக அதை எழுதி கொண்டும் இருக்கிறேன்.
ம்ஹ்ம்.
அதில் என்ன எழுதுறோன்னா, இந்த வீடு இப்படி இருந்தால் உங்களுக்கு முதல் குழந்தை பெண்ணாக தான் பிறக்கும்.
ம்.
இன்னொன்று, ஒரு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோன்னா அந்த வீடு யார் பெயரில் இருக்கிறது என்பதை ஒரு வாசம்பல் சரியாக சொல்லணும்.
ஓகே.
இது பெண் பெயரில் இருக்கிறது. அதற்கான விதிகள் ரொம்ப ரொம்ப எளிமையானது. அதைத்தான் நான் வகுப்பில் சொல்லித்தரேன்.
ம்ஹ்ம்.
இப்போ வர்ற 24, 25ஆம் தேதி நம்முடைய ஏற்காடு சேலத்தில் ஒரு வாஸ்து வகுப்பு வச்சுருக்கேன். இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, கடந்த ஒரு வருடத்தில் மட்டும் 20 வகுப்புகளை ஏற்காட்டில் இருந்து நாங்கள் பண்ணியிருக்கோம். அப்போ அங்கே வருகிறவர்களுடைய மனநிலையை நான் நீங்கள் பதிவு பண்ண விரும்புகிறேன். முதல்ல வர்றவங்க என்ன பண்ணுறாங்க, கற்றுக்கணும்னு வர்றாங்க. மத்தியானம் வரலும் பேசுகிறோம்.
ஈவினிங் மற்றவர்களோடு அவங்க பழகுறாங்க. 2 நாள் கழிச்சு அவங்க வெளியே போகும்போது இந்த வாஸ்து பற்றிய பயத்திலிருந்து வெளியே போயிடுறாங்க.
ம். ம்.
ஏன்னா இந்த வாஸ்து வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு பூதம், அது கடவுள் கிடையாது.
ம்.
முதல்ல வாஸ்து பகவான்கிறதே தப்பு.
ம்ஹ்ம்.
வாஸ்து என்பது ஒரு பூதம். அந்த பூதத்தை 64 தேவர்கள் சேர்ந்து மேலே ஏறி பிடிச்சி அமுக்கி வச்சிருக்கிறாங்க.
ம்ஹ்ம். ம். கிளாஸ்ல நீங்க என்ன மாதிரியான விஷயங்கள் மாணவர்களுக்கு சொல்லி தரீங்க அப்படிங்கிறதையும் எங்களுக்காக சொல்லுங்க சார்.
இப்போது உங்கள் வீட்டில் தான் குறை இருக்குன்னு நினைக்கிறீங்க.
ம்.
ஆனால் அது குறையா நிறையான்னு உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது இல்லையா?
ம்.
இப்போது ஒருத்தர் வந்து என்ன பண்ணுறாரு, சுத்தமாக வாஸ்தே சரியில்லாத வீடு, அவருக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு பெண் குழந்தைங்க. இப்போ ஆண் குழந்தைங்க இல்லைங்கிறது அவருடைய மாபெரும் குறை.
ம்.
கோயில் கோயிலாக போகிறாரு, வராரு, செய்கிறாரு, என்னென்னமோ செய்கிறாரு, கீழே விழுவுறாரு, எந்திரிக்கிறாரு, உருளை தண்டனம் போடுறாரு, அழகு குத்துறாரு, 48 நாள் உண்ணாவிரதம் இருக்கிறாரு, ஒரு 300 தெய்வங்களுக்கு வேண்டிக்கிறாரு. இதே தான் அவருடைய வேலை. ஏன்னா அவருக்கு ஒரு சொத்து கொஞ்சம் நிறையா இருக்குது, ஒரு வாரிசு வேணும்.
ம். ம். ம்.
இடையில இடையில ஆலோசனை வேறு நடத்துகிறாரு. செயற்கை கருத்தரிப்பு, ஒரு சிறுகட்டடி மதரை ரெடி பண்ணலாமா அப்படின்னு எல்லாம்.
ம். ம்.
ஏன்னா சொத்து போயிடக்கூடாதுல்ல. அப்போ அவருக்கு ஒரு தெளிவு கிடைக்குது. ஓ, நம்முடைய வீட்டில் வந்து இவ்வளோ பணம் குவிவதற்கு காரணம் இது வந்து வெளியே போகணுங்கிறதுக்காக அது வருது. 2 பெண் குழந்தைங்களை கல்யாணம் பண்ணி கொடுக்கும்போது இந்த பணம் போயிடும் வெளியே. ஆனால் இதே இடத்துல 2 பெண் குழந்தைங்களுக்கு பதிலாக 2 பசங்க இருந்திருந்தாங்கன்னா நமக்கு நாம் உயிரோடு இருந்திருக்க மாட்டோம்.
ம்ஹ்ம்.
ஏன்னா இந்த பேலன்ஸுங்கிறது இதுதான்.
ஓகே.
உனக்கு 2 பசங்க இருந்திருந்தா நீ உயிரோடையே இருந்திருக்க மாட்டேன். ஒரே ஒரு விபத்து போதும், நீ இறந்து போய் விடுவாய்.
ம்.
ஆனால் இந்த 2 பெண் குழந்தைகளும் அதை தடுத்து நிறுத்துகிற அந்த உண்மையை புரிஞ்சுப்பாங்க. இன்னொரு விஷயம், அந்த 2 பெண் குழந்தைகளுடைய வாழ்க்கையில் முதல் பெண்ணுடைய கணவர் இதே பிரச்சனைக்கு ஆளாவார். அப்போ அவருக்கு கொஞ்சம் டைம் கிடைக்கிது. என்ன டைம் கிடைக்குது? இப்போ தான் பொண்ணுக்கு 18 வயசு, இன்னும் ஒரு 3-4 வருஷத்தில் கல்யாணம் பண்ணும்போது வர்ற மாப்பிள்ளைக்கு இந்த வீடு எதுவும் செய்யாமல் இருக்கணும்.
ம். ம்.
நல்ல வேளை நாம் தப்பிச்சிட்டோம். நம்ம பிள்ளைக்கு வந்து முதல் பையனே பிறந்தா அப்போ அந்த மருமகன் டிஸ்டர்ப் ஆகும், இல்லை அந்த பையன் டிஸ்டர்ப் ஆகும்.
ம். ம்.
அப்போ என்ன ஆகுறாரு, அவர் தன்னை வந்து தற்காத்து கொள்றதுக்காக என்ன செய்யலான்னு யோசிக்கும்போது வகுப்புக்கு வந்த மற்றவர்களுடைய கதைகள்லாம் கேட்குறாரு.
ம்.
என்னுடைய வகுப்பில் நான் முதல் நாள் முழுக்க பாடம் நடத்துகிறேன்.
ம்.
மறுநாள் வந்து எல்லாருடைய பிளானையும் ஸ்க்ரீன்லேயே போட்டு காட்டி பவர் பாயிண்ட்லேயே போட்டு ஒவ்வொருத்தருக்கும் உள்ள பிரச்சனை நீங்கள் தெரிஞ்சுங்க.
ம்.
உங்கள் வீட்டில் ஈசானிய குறைவுங்கிறதுக்காக இப்போ அவர் வீட்டில் ஈசானிய குறைவு, 2 பேருக்கு வேறு வேறு பிரச்சனைகள் இல்லை, இருவருக்கும் ஒரே பிரச்சனை இருக்கிறது.
ம். ம்.
உங்கள் பையனுக்கு வேலை கிடைக்கல, எங்கே பிரச்சனையோ அதே பிரச்சனை பாருங்கள், உங்கள் அருகில் அமர்ந்திருக்கும் இருக்குது, அவர் பையனுக்கும் வேலை கிடைக்கல அப்படிங்கிறத வந்து நம்ம எடுத்துக்காட்டுகளுடன் சொல்லும்போது அவர்களுக்குள் கலந்து பழகுகிற ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இது வாஸ்து என்பது தொழில் அல்ல, ஒரு சேவை. அதனால தான் சொல்கிறேன், இந்த வகுப்புக்கு வருகிறவர்களுக்கு முதல்ல வாழணுங்கிற ஆசை ஃபஸ்ட்டு, அதை நம்ம கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் எந்த சூழலிலும் ஒரு தற்கொலை முயற்சியில் ஈடுபடக்கூடாது.
ம்.
ரெண்டாவது, இந்த ஒரு சூழல் நாளைக்கு மாறும்.
ம்.
அதை நீங்கள் நம்பணும். இது மாறவே மாறாதுங்கும் போது தானே நீங்கள் உங்களையே கோபித்துக் கொள்கிறீங்க, உங்களையே தண்டித்துக் கொள்கிறீங்க. மூணாவது, உங்கள் குழந்தைக்கு இப்படி ஒரு விஷயம் இருக்குது, அதை சரி பண்ண முடியும். இது எப்படி இருக்கு பாருங்க. ஒரு குழந்தைக்கு ஆட்டிசம் சரி பண்ணவே முடியாது. நிறைய டாக்டர்கிட்ட அழைச்சிட்டு போகிறாங்க. அந்த பையனை இனிமேல் தேற்ற முடியாது. ஒரு 25 30 40 வயசு வரலாம் அவன் இருக்கான், அவனால் எதையும் செய்ய முடியாது, உணர முடியாது. அப்போ அந்த பையனை எப்படி வளர்க்குறது? இதில் என்ன ஒரு பெரிய விஷயம், முதல் குழந்தைக்கு தான் ஆட்டிசம் வரும். அப்படி வர்றதுனால இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொள்வதும் தடைபடுகிறது. ஒருவேளை இரண்டாவது குழந்தையை பெற்றுக்கொண்டால் அதற்கு 4 அல்லது 5 வயது ஆகும்போது ஆட்டிசம் வந்து விடுமோ என்ற அச்சத்திலேயே இவர்கள் மகிழ்ச்சி இழந்து விடுவார்கள். ஏன்னா ஆட்டிசம் அப்படி தான் வரும், எடுத்தெடுப்பில் வராது. 4 வயசு வரல அந்த குழந்தை பர்ஃபெக்டாக இருக்கும். 5வது வயசில் தான் இந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியும். ஒரு குழந்தைக்கு அது பிறக்கிறதுக்கு முன்னே ஆனா பெண்ணான்னு அந்த வீட்டில் இருந்தே நம்ம சொல்லிட முடியும். நீங்கள் இதுக்காக வந்து ஸ்கேன் பண்ண வேண்டாம். அதனால் இது வாழ்வியல் தொடர்பான விஷயங்கள் தான் வாஸ்து.
அதே மாதிரி இப்போ வாஸ்துக்குன்னு செர்டைன் ரூல்ஸ் இருக்கு அப்படிங்கும்போது அது கான்ஸ்டன்டா அது அப்படியே தான் இருக்கும். இப்போ கிச்சன்னா இப்படிதான் இருக்கணும், ரூம்னா இப்படிதான் இருக்கும் அப்படின்ட்டு ஒரு விஷயம் இருக்கும்போது, நான் என் ராசிக்கோ இல்லை என் ஜாதகத்துக்கு ஏத்த மாதிரியான வாஸ்து கட்டணுமா, இல்லை பொதுவான ஒரு விதிமுறை தான் வாஸ்துல இருக்குதா?
இப்போது உங்கள் ராசிக்குன்னு தனி விதிகள்லாம் கிடையாது.
கிடையாது.
ஒன்று. ரெண்டாவது, எப்பொழுதுமே உங்கள் மரபு ரீதியாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா பழங்குடியினர்களுடைய வீடுகள் ரவுண்டாக இருக்கும். இன்றைக்கி நீங்கள் ஆப்பிரிக்கன் கல்ச்சரை போய் பார்த்தீங்கன்னா அப்படி தானே இருக்குது, ரவுண்டாக தான் இருக்கும். இந்த ரவுண்டாக இருந்தாவே அங்கே ஆண்களுக்கு மரியாதை இல்லைன்னு அர்த்தம். பழங்குடி சமூகத்தில் ஆம்பளைங்களை கல்யாணமாகி குழந்தை பெற்றுக்கிறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணுவாங்க. மற்றபடி அவன் மாடு மேய்க்கிறது தான் அவனுடைய வேலை. குடும்ப முடிவுகளெல்லாம் அவன் எடுக்க முடியாது. சார் இது என்ன சார் ஆப்பிரிக்காவில் அப்படி இருக்கு? ஆப்பிரிக்காவில் இல்லை, கொல்லிமலையிலேயே அப்படி தான் இருக்குது. சேர்வராயன் மலையில், கல்ராயன் மலையில், எல்லா மலையிலையும் இருக்கும்போது, உதாரணமாக நான் ஒரு பஞ்சாயத்துக்கு போயிருந்தேன் கொல்லிமலையில்.
ஓகே. ம்.
அந்த அம்மா யாரோடையே போயிட்டாங்க, 2 குழந்தைங்களை விட்டுட்டு.
ம்.
இப்போ பஞ்சாயத்து நடக்குது. பஞ்சாயத்து தலைவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பொண்ணு போயிடுச்சுப்பா, ஒன்றும் பண்ண முடியாது, இந்த 2 குழந்தைய நீயே வளர்த்துக்கோ.
ம்.
உடனே அவன் சரின்னு தலையாடுறான். யார்? மனைவி இழந்த கணவன்.
ம்ஹ்ம்.
இப்போ அழைச்சிட்டு போனவன் ரொம்ப கம்பீரமாக நிற்கிறான். இப்போ என்ன சார் பண்ணுறது?
ம்.
அவன் சொல்கிறான், என்ன ஐயா பண்ணணும்? நீ ஒரு பன்றியை வாங்கி எல்லாருக்கும் விருந்து வச்சிருப்பா, கிளம்பு கிளம்பு பொழப்ப பாருங்க, இவ்வளோதான் பஞ்சாயத்து. இந்த வீட்டினுடைய அமைப்பு இருக்குல்ல, அதில் வந்து அந்த காலத்தில் என்ன பண்ணியிருந்தாங்க, சமையலை அக்னி முறையில் வெளியில் செய்வாங்க.
ம்ஹ்ம்.
அது அக்னி மூலை. கிழக்கில் வந்து வலது கை பக்கம் கிழக்கை பார்த்து வீடை கட்டினாங்கன்னா நடுவில் வாசல் வச்சுருப்பாங்க, அது வாய். ரெண்டு பக்கம் ஜன்னல் வச்சுருப்பாங்க, அது கண்.
ம்.
வலது கை பக்கம் ஒரு 3 கல் வச்சு சமைப்பாங்க, அது அக்னி. டாய்லெட் எங்கே போவாங்கன்னா வடக்கு பக்கம் ஒரு சின்ன ஒரு ரூமை கட்டி வச்சு எல்லோரும் அங்கே போவாங்க, அது வாயு மூலை. இதுதானே வாஸ்து. நீ என்ன போய் வாஸ்துன்னு போய் பெரிய பெரிய விஷயத்தெல்லாம் உள்ளே சொல்லி குழப்புற?
ம்.
இதெல்லாம் நாங்கள் பண்ணிக்கிட்டு தான் இருந்தோம். எப்போ வாஸ்து குழம்பிச்சின்னா, இந்த படிச்சுட்டு ஒரு கும்பல் வந்து அமெரிக்காவிலையும் ஐரோப்பாவிலையும் இருக்கிற பிளான் எல்லாம் டவுன்லோடு பண்ணி கார் நிறுத்துறதுக்கு இப்படி ஒரு இடம், பைக் நிறுத்துறதுக்கு இப்படி ஒரு இடம், பவுடர் ரூம்னு இப்படி, டாய்லெட்டை பவுடர் ரூம்னு சொல்கிறான்,
ம். ம். ம்ஹ்ம்.
வாஷ் பேஷனுக்கு ஒரு இடம், டைனிங்க்கு ஒரு இடம், இவன் கட் பண்ணி கட் பண்ணி கட் பண்ணி கொண்டு வரும்போது அந்த ஒழுங்கு உடையுது, அந்த ரிதம் உடையுது. ரிதம் என்றால் தாளக்கட்டு. ஒரு பாட்டு நல்லா இருக்கணும்னா அந்த தாளக்கட்டு நல்லா இருக்கும் இல்லைங்களா?
ம். ம்.
அப்போ அந்த வீட்டினுடைய ரிதம் நல்லா இருக்கணும். ரிதம் நல்லா இருக்குன்னா அந்த வீட்டில் போய் நீங்கள் நின்னீங்கன்னா கொஞ்சம் அங்கே உட்காரலாம்னு தோணும், முதல்ல வெளியே வந்துடலாம்னு தோணக்கூடாது. அதனால தான் நிறைய வீடுகள் நான் வாஸ்து பார்க்க போகும்போது ஒரே ஒரு வார்த்தையை மட்டும் சொல்லுவேன், உங்கள் பழைய வீடு எப்படி இருந்தது? நல்லா தான் இருந்தது, மோசமாக இருந்தது, ஏதாவது இல்லை, அப்படி இல்லை. எவ்வளவு வெளிச்சத்தோடு இருந்ததுங்க. வெளியிருந்து பார்த்தா கொஞ்சம் இருட்டாக தான் சார் இருக்கும், ஆனால் உள்ளே போனால் வெளிச்சமாக இருக்கும். இப்போ இருக்கிற வீடு எப்படி இருக்குது? எல்லாம் வெளிச்சமாக இருக்குது. Ceiling white.
ம். ம்.
அப்போ சீலிங் எங்கே ஒயிட்டாக இருந்தது யோசிச்சு பாருங்கள். ஒன்று நம்ம வந்து மங்களூர் ஓடுன்னு சொல்லி ஒரு ஓடு போட்டு மரங்களால் பண்ணியிருந்தோம், அது காஃபி கலரில் இருக்கும்.
ம். ஆமா.
எப்பயாவது வந்து மெட்ராஸ் தெராசுன்னு போட்டோம், அதில் கூட லைன் லைனாக அந்த அந்த பார்பரா அந்த தேக்கு மரங்களும் அதுக்கு ஒரு கலர் அடிச்சிருப்பாங்க.
ம். ம்.
முழு வெள்ளையாக மாறினதெல்லாம் என்ன, ஆர்சிசின்னு சொல்லப்படுகிற சிமெண்ட்டு கண்டுபிடிச்ச பிறகு அப்புறம் செவுத்துக்கு வெள்ளை அடித்தாங்க. இப்போ ஃப்ளோரிங்கும் வெள்ளையாக்கிட்டாங்க. இப்போ ஜன்னல் வந்து என்னென்னா ஃப்ரெஞ்சு விண்டோன்னு சொல்லி சுற்றிலும் பெரிய பெரிய விண்டோ வச்சுக்கிறாங்க. இந்த வெளிச்சத்தில் அந்த குடும்பத்தால் வாழ முடியல.
ம்ஹ்ம்.
பேய் பிடிச்சிருச்சு, பிசாசி பிடிச்சிருச்சுன்னு ஜோசியிட்ட போய் உட்காந்துக்கிறது, கோயில் கோயிலாக ஏறி இறங்குது. அதுக்காக தான் நான் ஒரு விஷயத்தை வச்சுருக்கேன். இந்த நிகழ்ச்சியில் கூட எல்லாரும் முதல்ல ஸ்க்ரீனை போடுங்க.
ம்.
வெளிச்சம் வேணும், ஆனால் அது நிழலை போல் இருக்கணும். சுளீர்னு உங்கள் முதுகில் அரைக்கிறது போல் இருக்கக்கூடாது.
ம்ஹ்ம்.
அப்படி இருந்தால் அந்த குடும்பத்தில் நிம்மதி போயிடும். நிறைய பேர் பண்ணுற தப்பு, வெளிச்சம் நிறைய வேணும்னு நிறைய ஜன்னல் வச்சு, ஏன்னா புது வீடு தான் கொஞ்சம் இருட்டாக இருந்தது, பழைய வீடு, I am sorry, பழைய வீடு இருட்டாக இருந்தது, அதனால் புது வீடு வெளிச்சமாக இருக்கட்டும்னு நினைக்கிறாங்க.
ம். ம். ம்.
வெளிச்சம் உங்களை கொன்றும்.
ம்ஹ்ம். ஆனா பொதுவா வீடுனாலே வெளிச்சமா இருக்கணும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
வெளிச்சம் வேற, வெப்பம் வேறு.
ம்ஹ்ம்.
அதனால தான் சொல்கிறேன், இந்த வெளிச்சம் என்பது வெளிச்சமாக இருக்கிறவர்களும் பிரச்சனை இல்லை, அது வெப்பமாக மாறும்போது தான் நீங்கள் மாட்டிக்கிறீங்க.
ஓகே. ம்.
இப்போ நீங்கள் ஒரு மர நிழலில் நிற்கிறீங்க, ஆனால் வெளியில் ரோட்டில் 100 டிகிரி வெயில் கொழுந்து விட்டு அப்படி தார் வந்து என்ன ஆகுது, உருகி வழிஞ்சிட்ருக்கு.
ம்.
ஆனால் நீங்கள் மர நிழலில் நிற்கும்போது நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க? கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுவீங்கல்ல.
ம். ம்.
அது வந்து உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கும். அதை தான் தங்குவதற்கு நிழல் வேண்டுங்கிறான்.
ம்.
வெளிச்சமாக இருக்கணும் வீடு, வெப்பமாக இருக்கக்கூடாது. இப்போ காலையில் வந்து ஒரு சூரியன் 45 டிகிரியில் உள்ளே வரும், அந்த கோணத்தில் உள்ளே வரும்.
ம்.
வரும்போது நீங்கள் அதை தடுக்காமல் போனீங்கன்னா அந்த வீடு சூடாயிடும். இப்போ அந்த வீட்டில் இருக்கிற எல்லா பொருட்களும் சூடாக இருக்கும்.
ம்.
குறிப்பாக அந்த வீட்டில் இருக்கிற காற்று சூடாகி வெளியே போயிடும், காற்று இருக்காது. ஈரமான காற்று தான் வீட்டில் தங்கும்.
ம். ம்ஹ்ம்.
அதனால தான் நீங்கள் டாய்லெட்டுக்கு போனால் எக்ஸாஸ்ட்னு ஒன்று வச்சுக்கிறீங்க, வீட்டுக்குள்ளே விண்டோன்னு ஒன்று வைக்கிறீங்க.
ம்.
விண்டோ காற்று வரும் பாதை, எக்ஸாஸ்ட் காற்று வெளியேறும் பாதை. அப்போ என்ன நடக்கும்? உங்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிற பிராண வாயு இந்த வெப்பத்தில் என்னென்ன, இப்போ நீங்கள் ஒன்றும் இல்லை, இந்த பலூன் எல்லாம் உயரமாக போகுது, அதில் கேஸ் வச்சு அந்த ஹீட்டை வந்து கொடுத்தா தானே அந்த பலூன் மேலே போகுது.
ம்.
ஏன்னா வாயு, சூடான வாயு மேலே போகும்.
ம்ஹ்ம்.
டாய்லெட்டுக்கு போகும்போது அபான வாயுன்னு சொல்கிற அடி வயிற்றுல இருக்கிற வாயு, அது சூடாக தானே இருக்கும். அப்போ என்ன பண்ணும்? அது மேலே போகும். ஜன்னல் இருந்தால் ஒருத்தன் நம்மளை பார்த்துருவாங்கிறதுக்கு அங்கே ஜன்னல் வைக்காமல் இல்லை.
ம்ஹ்ம்.
ஜன்னலில் சூடான வாயு வெளியே போகாது, அது உள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்கும். அது இன்னும் பெரிய நரக வேதனையை கொடுத்துரும். அதனால் இவங்க என்ன பண்ணிடுறாங்க, சாதாரண வீடுகளில் நிறைய வெளிச்சம் வேணும்னு அவர் நம்ம ஆர்கிடெக்ட் சொன்னார், ஆசாரி சொன்னார், வாஸ்துக்காரன் சொன்னான் அப்படின்னு சொல்லி பெரிய பெரிய ஜன்னலை வச்சுட்டு ஸ்க்ரீனை போடுறதுக்கு காசு இருக்காது. சில பேர் ஸ்க்ரீன் துணியை வாங்கிட்டு வந்து வச்சுருப்பாங்க, தைக்க மாட்டாங்க. இன்னும் சில பேருக்கு வந்து எனக்கு டைலர் ஓடி போயிட்டாம்பாங்க.
ம். ம்ஹ்ம்.
இன்னும் சில பேர் பெல்மெண்ட் அடிக்கிறதுக்கு ஆசாரி வந்தான் சார் பணம் வாங்கி. இதெல்லாம் இயற்கை செய்கிற மாயம்.
ஓகே.
அது என்னென்னா அந்த வீடு பர்ஃபெக்டாக ஆக விடாமல் அதை தடுக்குது.
ம்.
அப்போ நீங்கள் அந்த பர்ஃபெக்ஷன் எங்கே வரணும்னா வீட்டை நிழலாக்க வேண்டும், வெயிலாக்கக்கூடாது.
Okay sir. நிறைய விஷயங்கள் வாஸ்து ரிலேட்டடான விஷயங்கள் நீங்க ரொம்ப தெளிவா சொன்னீங்க சார். உங்களுடைய தெளிவான விளக்கத்திற்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேடம், வாய்ப்புக்கு நன்றி.
மேலும் வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுவது பவித்ரா முருகேசன்.